மண் மாதிரிகள் சேகரிக்கும் முறையை சற்று காண்போம். மண் மாதிரிகள் எடுக்க வேண்டிய இடத்திலுள்ள இலை, சரகு, புல், செடி ஆகியவற்றை கையினால் மேல் மண்ணை நீக்காமல் அப்புறப்படுத்த வேண்டும். மாதிரி எடுக்கும் பொழுது ஆங்கில எழுத்து வி போல் மண்வெட்டியால் இருபுறமும் வெட்டி அந்த மண்ணை நீக்கிவிட வேண்டும். பிறகு நிலத்தின் மேல்மட்ட பகுதியிலிருந்து உழவு ஆழம் 15 சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் பருமனில் மாதிரி சேகரிக்க வேண்டும். இவ்வாறாக குறைந்தபட்சம் ஒரு ஹெக்டரில் 10 முதல் 20 இடங்களில் மாதிரிகள் சேகரிக்க வேண்டும். மண் மாதிரிகள் ஈரமாக இருந்தால் முதலில் அதனை நிழலில் உலர்த்த வேண்டும். மண் மாதிரி எடுக்கக்கூடாத இடங்கள்: ஈரமான இடம், மரங்களுக்கு அருகில், எருக்குழி, நீர்ப்பாசனக் கால்வாய். இந்த இடங்களில் மண் மாதிரி எடுப்பதை தவிர்க்கவும். நுண் ஊட்டங்கள் அறிய வேண்டுமானால் எவர்சில்வர் அல்லது பிளாஸ்டிக் குருப்பி மூலம்தான் மண் மாதிரிகள் எடுத்து பிளாஸ்டிக் பக்கெட்டில் மாதிரிகள் சேகரிக்க வேண்டும். மண்வெட்டி, இரும்பு சட்டிகளை பயன்படுத்தக்கூடாது. பின்பு சேகரித்த மாதிரிகளை ஒரு பிளாஸ்டிக் வாளியில் போட்டு நன்றாக கலக்கி அதிலிருந்து ஆய்வுக்கு 12 கிலோ மண் மாதிரியை கால் குறைப்பு முறையில் எடுக்க வேண்டும். வாளியில் சேகரித்த மண் மாதிரியை சுத்தமான சாக்கு அல்லது பாலித்தீன் தாள் மீது பரப்பி அதனை நான்காகப் பிரித்து எதிர் முனைகளில் காணப்படும் இரண்டு பகுதிகளை கழித்துவிட வேண்டும். தேவைப்படும் அரை கிலோ அளவு வரும் வரை இம்முறையினை திரும்பத் திரும்ப கையாள வேண்டும். சேகரித்த மண் மாதிரியை சுத்தமான ஒரு துணிப்பை அல்லது பாலித்தீன் பையில் போட்டு அதன் மீது மாதிரியைப் பற்றிய விவரங்களை குறிப்பிட வேண்டும். பிறகு மண் மாதிரியை அருகில் உள்ள மண் பரிசோதனை ஆய்வகம் அல்லது நடமாடும் மண் பரிசோதனை ஆய்வகத்திற்கு கொண்டு சென்று மண்ணின் நிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள மண் பரிசோதனை ஆய்வகத்தை அணுகுவீர். நன்றி.